வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So ravimohan Aarthi ரவியோட அந்த மோதல் தாங்க வர வர பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ லேட்டஸ்ட்டாக வந்து ரவிமோகன் வந்து ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ ஹெனிஷா பிரான்சிஸ் தான் என் வாழ்க்கையில் வந்த ஒளி அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமாக வந்து ஆர்த்தி ரவி வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ ஒரு பெரிய அறிக்கை இது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் அவங்க வந்தது ஒளி அப்படின்னா என் வாழ்க்கையில் அவங்க வந்தது மிகப்பெரிய இருள். ஸோ என் வாழ்க்கையோட இருளே அவங்க தான் அப்படின்னு வந்து ஆர்த்தி ரவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் கண்ணியமாக இருந்தால் மதிப்பு கிடையாது, நடிக்கிறவங்க நாடகம் நடிக்கிறவங்களுக்கு தான் நிறைய மதிப்பு இருக்குது அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரவிமோகன் அவரை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சுருந்தேன் அப்படின்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்கேன். ஸோ கட்டுப்படுத்திய மனைவி அப்படின்னு. ஆக்சுவலாக ஒரு கணவன் வந்து ஒரு தீய வழியில் போகும்போது அவங்கள வந்து அதுலேருந்து தடுத்து நல்ல வழி கொண்டு வரது ஒரு மனைவியோட கடமை. அந்த மாதிரி பண்ணதுனால எனக்கு இந்த மாதிரி பேர் வந்துச்சுன்னா இந்த பேர் இருக்கட்டும் அப்படின்னு வந்து ஆர்த்தி ரவி வந்து ஒரு உருக்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரவிமோகன் வந்து வெளியே போகும்போது மரியாதை எல்லாத்தையும் இழந்து ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோடு போனார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. போகும்போது நல்லா விவரமாக திட்டமிட்டு தாங்க போயிருக்கார் அவர். ஸோ காஸ்ட்லியான நகை, போகும்போது 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த ரேஞ்ச் ரோவர் காரெல்லாம் எடுத்துகிட்டு தாங்க போயிருக்காரு. ஸோ சும்மாலாம் அவர் போகலைங்க. ஸோ எல்லாம் பிளான் பண்ணி திட்டமிட்டு எல்லாம் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அப்பாவே தொலைச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். ஸோ எங்கள் பிடியிலேருந்து அவர் போகும்போது அவங்க அம்மா அப்பா கதவை தானே தட்டியிருக்கணும், ஏன் அந்த மூன்றாவது நபர் கதவை போய் தட்டியிருக்காரு? ஸோ இது ஆல்ரெடி வந்து எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அவரை துன்பப்படுத்தினோம், தனிமைப்படுத்தி வச்சுருந்தோம் அப்படின்னா ஏன் இத்தனை ஆண்டு இவர் வந்து காத்துக்கிட்டு இருந்தார்? ஏன் ஒவ்வொரு வருஷமும் எங்களுடைய மேரேஜ் டே வந்து கொண்டாடினார்? ஏன் எங்கள் குடும்ப விழாக்கள் எல்லாம் கலந்துக்கிட்டார்? ஸோ இந்த மாதிரியான நிறையா கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு எங்கள் பிள்ளைங்களை வந்து இதாக வச்சு, ஸோ என்னுடைய பிள்ளைகளை வந்து கருவிகளாக்கி என்னுடைய தாய்மையை வந்து அனுதாபப்படுத்தி, ஸோ அதுக்காக ஆதாயம் கிடைக்கிற ஆள் நான் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஆளும் நான் கிடையாது. ஸோ எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு வந்து ஆர்த்தி ரவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இவங்களோட மேட்டர் என்ன இருக்குது அப்படின்னு, என்ன நடக்க போகுது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு வந்து இது உங்களில் யார் மேலே ரைட்டு யார் மேலே தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much.